இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தனக்கு தெரிந்தவர்கள்கிட்ட அதிகமாக பகிர்ந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் தான். இதில் ஜப்பானியர்களுக்கும் தமிழர்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்க்க போகிறோம். நம்ம ஜப்பானியர்களை எடுத்துக்கிட்டோம்னா, அவங்க வந்து அவங்களுக்கு தெரிந்தவங்கக்கிட்ட எதை பற்றி அதிகமாக பேசுகிறாங்கன்னா, அதாவது முக்கியமாக குடும்பம், அதை பற்றி பேசவே மாட்டாங்க. அதை வந்து ஒரு தனிப்பட்ட புனித இடம்னு அவங்க நினைக்கிறதுனால. ஏன்னா வெளியே காட்டக்கூடாதுன்னு நினச்சிக்கிறாங்க. வேலை அப்புறம் சமூக வாழ்க்கையில இருந்து அதை வந்து பிரித்து வச்சு பார்க்குறாங்க குடும்பத்தை. ஆனால் நம்மால் அப்படி கிடையாது. குடும்பம் வாழ்க்கையின் மையம் அப்படின்னு நினைக்கிறோம். அம்மா, அப்பா, மனைவி, குழந்தை எல்லோரும் ஒன்றாக இருக்கிறோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். என் வீடு என் குடும்பம்னு நம்ம பெருமையாக பேசுவோம். இது தமிழர்களுடைய எண்ணங்கள். ஆனால் பேசும் விஷயம் வந்து பார்த்தோம்னா, நம்மால் தமிழர்கள் 5 நிமிஷத்தில் பேசினாலே ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே கல்யாணம், குழந்தை, வீட்டு பிரச்சனை, சம்பளம் அப்படின்னு எங்கேயோ போயிடுவான். ஆனால் ஜப்பானியர்கள் பேசினாலும் அவர்கள் வந்து வேலை, காலநிலை, உணவு இதை பற்றி தான் பேசுவாங்களே தவிர்த்து பர்சனல் கேள்விலாம் கேட்டால் அதுலேருந்து தப்பிக்க தான் பார்ப்பாங்க. தமிழன் அப்படி இல்லை, நெருங்கி கேட்பான். ஜப்பானியன் தூரம் காப்பான் அந்த மாதிரி விஷயங்களில். நம்மால் குடித்ததுக்கப்புறம் எதை பற்றி பேசுவான்னா, குடும்ப கஷ்டம், மனைவி, குழந்தை, உறவினர் சண்டை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மனசில் இருக்கிறதெல்லாம் வெளியே திறந்து பேசுவான். ஆனால் ஜப்பானியர்கள் குடித்ததுக்கப்புறம் என்ன மாதிரி விஷயங்களை பற்றி பேசுகிறாங்கன்னா, அந்த ஒர்க்கில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸு, அப்புறம் அந்த அவனுக்கு மேலாளர் அவனுக்கு கொடுத்த அழுத்தம், இதை தான் வெளிப்படையாக பேசுவான். அப்புறம் வந்து பார்த்தோம்னா எமோஷனில் வந்து உணர்ச்சியில் வந்து நம்ம எப்படின்னா, தமிழர்கள் அழுகை, கோபம், சந்தோஷம் இதெல்லாம் ஓப்பனாக பேசிடுவோம். என் கஷ்டம் கேளுங்கன்னுலாம் சொல்லி நம்ம பாட்டுக்கு பேசுவோம் உணர்ச்சியில். ஆனால் ஜப்பானியர்கள் அதை மறைச்சி வைப்பாங்க, உணர்ச்சிகளை வெளியே காட்ட மாட்டாங்க. அப்புறம் அவங்க தன்னை கட்டுப்படுத்த முயற்சி பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப ஆர்வம் காட்டுறவங்க. சமூக கட்டமைப்புலாம் வந்து பார்த்தோம்னா, தமிழர்கள் வந்து நம்ம வந்து பெரிய குடும்பம், ஊர் உறவுகள்னு நமக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய சிஸ்டம்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் ஜப்பானியர்களுக்கு வந்து அப்படி கிடையாது. அவங்க நம்மளை மாதிரி ரொம்ப பெரிய குடும்பமாலாம் வாழ மாட்டாங்க. அவங்க சொல்லப்போனால் ஒரு நியூக்ளியர் ஃபேமிலின்னு வச்சுக்கலாம். எல்லாம் உள்ளுக்குள்ளேயே அடக்கி வச்சுக்கிட்டு தனிமையை அதிகமாக விரும்புவாங்க. ஒர்க் பிளேஸ் தான் அவங்களுக்கு முக்கியமான ஒரு சமூக வட்டம்னு அவங்களோட எண்ணம். அவங்க அதை தான் அவங்க ஒரு முக்கியமான சமூக வட்டம்னு நினைக்கிறாங்க வேலை செய்கிற இடத்த. முக்கியமான உண்மை என்னன்னு பார்த்தோம்னா, தமிழர்கள் பேசினா பிரச்சனை குறையும்னு நாம் நினைக்கிறோம். ஜப்பானியர்கள் பேசாமல் இருந்தால் மரியாதையை காப்பாற்றலாம்னு அவங்க நினைக்கிறாங்க. இரண்டுமே தவறில்லை, வழி மட்டும்தான் வேறுபாடு.
இந்த வீடியோவை இறுதி வரை பார்த்த அனைவருக்குமே நன்றி.